தான் விஜய் ஓப்பன் டாக். போ போ, பஞ்சாயத்து முடிஞ்சு போச்சு. தமிழ் திரை உலகின் உச்ச நடிகரான நடிகர் விஜய் 1999ஆம் ஆண்டு அவரது மனைவியான சங்கீதாவை காதலித்து திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ஒரு மகனும் ஒரு மகளும் இருக்கின்றனர். இந்த நிலையில் நடிகர் விஜய் தனது நடிப்பு திறமையால் வளர வளர அவரை பற்றிய பல கிசுகிசுக்களும் வளர்ந்து வருகிறது. அதிலும் நடிகர் விஜய் அவரது மனைவி சங்கீதாவை விவாகரத்து செய்ய போகிறார் என்கின்ற வதந்தியும் அவ்வப்போது பரவிக்கொண்டேதான் இருக்கும். அந்த வதந்தி போலதான் விஜய் த்ரிஷா வதந்தியும். அவர்கள் குருவி, கில்லி போன்ற படங்களில் நடித்ததில் இருந்தே இருவரும் காதலிக்கிறார்கள் என பல வதந்திகள் பரவி வந்ததும் கவனிக்கத்தக்கது. மேலும் நடிகர் விஜய் கடந்த வாரம் ஜூன் 22ஆம் தேதி தனது 50வது பிறந்த நாளை கொண்டாடியிருந்தார். அப்போது த்ரிஷா பிறந்த நாள் அன்று கூட்டத்தோடு கூட்டமாக வாழ்த்து தெரிவிக்காமல் தனிக்காட்டு ராஜா போல பிறந்த நாள் முடிந்த மறுநாள் தானும் விஜயும் இருக்கும் புகைப்படத்தை பகிர்ந்து வாழ்த்து தெரிவித்ததோடு அதனுடன் சேர்ந்து நீதான் என் காதல், என் உயிர் பிரியும் வரை நீதான் என் காதல் என்ற வரிகள் அடங்கிய ஆங்கில பாடலையும் இணைத்திருந்தார். இந்த நிலையில்தான் விஜயும் த்ரிஷாவும் காதலிப்பது உறுதியாகிவிட்டது என அவர்களின் பழைய புகைப்படங்களை தோண்டி தோண்டி பார்த்த நெட்டிசன்கள் த்ரிஷாவின் பல புகைப்படங்களில் விஜயும் இருக்கிறார், அவரது ஷூவும் அதில் தெரிகிறது. மேலும் த்ரிஷா சென்ற அதே லொகேஷன்களுக்கு விஜயும் சென்றிருக்கிறார். விஜயின் அலுவலகம் இருக்கும் அபார்ட்மெண்டில் தான் த்ரிஷாவும் குடியிருக்கிறார் என்ற தகவலும் வெளியாகியிருந்தது. இந்த நிலையில் இதற்கெல்லாம் அடுத்தபடியாக உச்சகட்டமாக த்ரிஷா விஜய் இருக்கும் வீடியோவே வெளியாகி மிகப்பெரிய பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. சமீபத்தில் விஜய் த்ரிஷா இருவரும் தனி விமானத்தில் கோவா பறந்துள்ளார்கள். அந்த வீடியோ தற்பொழுது வைரலாகி வருகிறது. நடிகை கீர்த்தி சுரேஷ் திருமணத்திற்கு விஜய் சென்றுள்ள நிலையில் தனி விமானத்தில் ஜோடியாக த்ரிஷாவை அழைத்து சென்றுள்ளார். ஆனால் இவர்கள் ஜோடியாக ரகசியமாக தனி விமானத்தில் அஜால் குஜாலா சென்றாலும் அது எப்படியோ வீடியோவாக வெளிவந்துள்ளது. இந்த நிலையில் விஜய் த்ரிஷா இருவரும் கீர்த்தி சுரேஷ் திருமணத்திற்கு தனித்தனியாக சென்றிருக்கலாம். எதற்காக ஜோடியாக தனி விமானத்தில் செல்ல வேண்டும் என பலரும் சந்தேகம் எழுப்பி வரும் நிலையில் தற்பொழுது த்ரிஷா குறித்து விஜய் பேசிய வீடியோ ஒன்று வைரலாகி வருகிறது. சில வருடங்களுக்கு முன்பு விஜயும் த்ரிஷாவும் காஃபி வித் அனு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டார்கள். அப்போது விஜயிடம் அனுஹாசன், விஜய்க்கு பொருத்தமான ஜோடி யார்? விஜய் த்ரிஷா, விஜய் ஜோதிகா, விஜய் அசின் என்று விஜயிடம் கேள்வி கேட்டார். அதற்கு பதிலளித்த விஜய், எல்லோரும் சொல்லி இருக்கிறார்கள் எனக்கு பொருத்தமான ஜோடி த்ரிஷா தான் என்று. அதையே தான் நானும் சொல்கிறேன். அது மட்டுமின்றி த்ரிஷாவை பக்கத்தில் வைத்துக் கொண்டு வேறு என்ன சொல்ல முடியும் என விஜய் பேசிய வீடியோ தற்பொழுது வைரலாகி வருகிறது.